திருச்சிற்றம்பலம். அண்ணாமலை மன்னா போற்றி, nambi aroorar பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. இன்னைக்கு சொற்றொடர் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருமுதுகுன்றம் பதியத்தில் பாடல் 4 உள்ள ஒரு சிற்றல், தேவர்களே தேரதாக. இது எதை வச்சு சொல்கிறார் அப்படின்னா, முப்புறங்கள் எரித்த கதை. ஏற்கனவே ஒரு சொற்றொடரில் முப்புறம் பார்த்தோம் நம்ம. மூன்று கோட்டைகளையும் பெருமான் வந்து அழித்தார் அப்படின்னு, சிலையாளி மலையாளியாக மேரு மலையை வந்து வில்லாக எடுத்து அவர் வந்து தொடுத்து முப்புறங்களை அழித்தார். அப்போ இதில் நம்ம முப்புறங்களை அழிக்கும்போது என்ன, தேவர்கள் ஏன் தேராக மாறினார்கள் அப்படிங்கிறது இங்கே வந்து சொல்ல வராரு. எப்படின்னா, இந்த மூன்று அரக்கர்களும் என்ன பண்ணார், கொடுமை புரிந்தார்கள். அப்போ கொடுமை புரிந்து வாழும் நாளில் அவுணர்கள் தீங்கு செய்ய, அதனால் வாழும் அவுணர்கள் தீங்கு செய்ய, அதனால் தங்கள் வலிமையை அழிந்து தேவர்களும் பிரம்மனும் இந்திரனும் திருமாலும் சென்று தங்களை காத்தருளுமாறு யார்கிட்ட கேட்குறாங்க, பெருமான் கிட்ட வந்து கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, இந்த முப்புறத்தை அழிக்கிறதுக்காக தேரில் போகிற மாதிரியும் அந்த தேவர்களை தேராகவும் மேகங்கள் தழுவும் உயர்ச்சியுடைய அந்த மேரு மலையை வந்து வில்லாகவும், வாசுகி என்னும் பாம்பை வந்து நாணாகவும், திருமால் அனலோன் வாயு ஆகிய முத்தேவர்களையும் அம்பாகவும் கொண்டு அவுணர்களின் மும்மதில்களையும் ஒரு நொடி பொழுதில் பொடி செய்த தலைவனாகிய சிவபெருமானது இடம் எது அப்படின்னா திருமுதுகுன்றம் அப்படிங்கிறார். இப்போ சிவபெருமான் தேவர்களை தேராகவும் அந்த தேருக்கு திருமாலை பறக்கும் சிறகாகவும் பிரம்மாவை தேரோட்டியாகவும் கொண்டு போர் தொடுத்தார். அந்த அரக்கர்கள் வசித்த முப்புறங்களை தன்னுடைய புன் சிரிப்பால் எரித்தார். அதனால் சிவபெருமானை முப்புறம் எரித்த நாயகன் என்ற சிறப்பு பெயரோடு திரிபுரதகனர் என்று அழைக்கின்றார்கள். அப்போது எழுந்த தீல பூவாக லிங்கம் ஒன்று தோன்றியது. அதனை இரு அரக்கர்களும் கட்டி பிடித்ததாகவும் அவர்களே சண்டி முண்டி அப்படின்னு என்று இரு துவார பாலகர்களாக ஆக்கினார் என்ற ஒரு கதையும் உண்டு, புராண கதை. முப்புறங்கள் என்பது இங்கே என்ன நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, ஆணவம், கன்மம், மாயை. சைவ சித்தாந்தப்படி இந்த மூணுத்தையும் நாம் அழிச்சாதான் இறைவனுடன் போய் நாம் சேர முடியும், முத்தி நிலையை அடைய முடியும்ன்றதுக்கான ஒரு கதை இது. அது புராண கதை. அந்த புராண கதைக்கான உள்ள சைவ சித்தாந்த கருத்து என்னென்னா, இந்த மூன்று மலங்கள் ஆகிய இந்த மூன்று மலங்களையும் நாம் என்ன வேணும், அழிக்க வேண்டும். அவற்றை அழித்து பிறப்பும் இறப்பும் இல்லாத முத்தி நிலையை அருள்பவர் யார் அப்படின்னா சிவபெருமான் அப்படிங்கிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் தங்கி அருள் புரிகின்ற ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமுதுகுன்றம் என்றும் தலைமை ஆகும் அப்படிங்கிறார். இப்போ பெருமான் வந்து முப்புறங்களை அழித்தார் அப்படின்ற புராண கதை எதை சொல்லுது அப்படின்னா, நமது ஆணவம், கன்மம் என் மாயை ஆகிய மும்மலங்களையும் அழித்தால்தான் நாம் முத்தி நிலையை பெற முடியும் என்பதை உணர்த்துவதே இந்த முப்புறத்தை எரித்த கதை, புராண கதை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.